வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள ஆவுடையானூர் ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர் திருமதி மு. மகேஸ்வரி மற்றும் ஊராட்சி துணைத் தலைவர் திருமதி ஆ. செல்வமேரி தலைமையில் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் சு. ஜெயலட்சுமி, சு. இந்திரகுமார், சே. செல்வி, மு. சூரியராஜ், மு. கனியம்மாள், ஆ. தமிழ்ச்செல்வி, கு. பத்ரகாளி, கு. திருமலைச்செல்வன், ஆ. ராஜா சிங், சு. பொன்மலர், ப. தங்கப்பாண்டி மற்றும் ஊராட்சி மன்ற செயலர் தங்கச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் ஊராட்சி மன்ற பணியாளர்கள் மற்றும் ஆவுடையானூர் கம்யூனிஸ்ட் என் முருகன், சாலடியூர் தென்றல் முருகன், ரவி, பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் கொண்டாடினர். ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் சார்பில் ஊராட்சி மன்ற பகுதியில் வாழும் அனைத்து பொதுமக்களுக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தப்பத்துக்கோணம் கம்பிப்பாலம் ஜங்ஷன் அருகில் ஒரே மூச்சு போனா போச்சு என்னாலும் உண்மைக்கு போராடு என்ற வாசகத்தோடு மனித பாதுகாப்பு கழகம் நடத்திய பொங்கல் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிறுவன தலைவர் புரட்சி சேவகர் டாக்டர் டி ஜெய்மோகன் மற்றும் வழக்கறிஞர் பி உஷா ஆகியோர் இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழாவினை சிறப்பித்தார்கள். மற்றும் கழகத்தில் உள்ள நிர்வாகிகள் நிறுவன தலைவர் அவர்களுக்கு பொன்னாடைகள் போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து எஸ். ராஜேஷ். பொங்கல் திருநாளை முன்னிட்டு சேலம் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி மிட்டாப்புதூரில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக செவன் அரசு கல்லூரி பேராசிரியர் திரு ஜாகிர் ஹுசேன் மற்றும் பி மணிகண்டன், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சதீஷ், சமூக ஆர்வலர் பெரியபுதூர் திருமதி தனலட்சுமி, பெரியபுதூர் கவுன்சிலர் மற்றும் மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செந்தில்குமார். சேலம் மாவட்டம் தலைவாசல் டோல்கேட் அருகே சேலம் ஆவின் ஐடெக் பார்லர் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பால்வளத்துறை அமைச்சர் நாசர், சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selvaganapathi, SR Sivalingam மற்றும் சேலம் ஆவின் நிர்வாக இயக்குனர், சேலம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி, அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக செய்தியாளர் தீனு அரவிந்த்.
சேலம் லைன்மேடு சிவக்குழந்தை சிங்காரவேலன் ஆலயத்தில் மார்கழி திங்கள் கடைசி நன்னாளில் சீனிவாச பெருமாள் ஆண்டாள் திருக்கல்யாணமும் சிவகாமி உடனுரை நடராஜர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து திருக்கல்யாணமும் ஆருத்ரா தரிசன சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிவகாமி நடராஜ பெருமான் மற்றும் ஆண்டாள் சீனிவாச பெருமாளை தரிசித்தனர். ஒளிப்பதிவாளர் ஜெகதீஸ்வரனுடன் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் எதிரில் பல்சமய நட்புறவு கழகத்தின் சார்பில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தைத்திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் கரும்பு வழங்கும் நிகழ்வில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கரும்பு வழங்கி வாழ்த்துக்களை நிர்வாகிகள் பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் அக்கீம் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஷாஜகான், மாவட்ட இளைஞரணி தலைவர் உசேன், மாவட்ட கழக பேச்சாளர் கருப்பசாமி பாண்டி, மாவட்ட பொருளாளர் செல்வகுமார், சிராஜில் மில்லத் நற்பணி மன்றத்தின் நிறுவன தலைவர் நூர் முகமது, மாநகர துணைத் தலைவர் பாபு, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சுரேஷ், மாநகர வர்த்தக அணி செயலாளர் ஹனிபா, பல்லடம் ஒன்றிய தலைவர் முகமது அலி, ஒன்றிய துணைத் தலைவர் மீரான், திருப்பூர் ஒன்றிய தலைவர் சந்திரன் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ். திருப்பூரில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 5000 பெண்கள் கலந்து கொண்ட 27ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா திருப்பூர் மாநகராட்சி 24வது வார்டு சாமுண்டிபுரம் பகுதியில் மதிமுக சார்பில் ஆண்டுதோறும் பொங்கல் திருவிழாவின் போது சமத்துவ பொங்கல் கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று திருப்பூர் மாநகராட்சி 24வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மதிமுகவின் மாநகர் மாவட்ட செயலாளருமான நாகராஜ் ஏற்பாட்டில் 27வது ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா சாமுண்டிபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் அனைத்து மதத்தைச் சேர்ந்த 5000 பெண்கள் கலந்து கொண்டு சூரிய பொங்கல் வைத்தனர். இந்நிகழ்வை மதிமுகவின் மாநில தொண்டரணியின் அமைப்பாளர் பாஸ்கர சேதுபதி, சென்னை பெருநகர மாமன்ற மதிமுக உறுப்பினர் ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் சீர்வரிசை எடுத்து துவக்கி வைத்தனர். முன்னதாக சாமுண்டிபுரம் பகுதியைச் சேர்ந்த பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து பெண்கள் கும்மிப்பாட்டு பாடி பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். ஊர் கூடி பொங்கல் வைக்கும் நிகழ்வை காண திருப்பூரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாநகரில் மாநகராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துவராஜ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், தெற்கு மாவட்ட தலைவர் இல பத்மநாபன், மாநகராட்சி ஆணையாளர் ராமமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் காவல்துறை சார்பில் அத்தானி ரோட்டில் உள்ள அரசு பள்ளி விளையாட்டு மைதானத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஈரோடு மாவட்ட SP Jawahar, Sathyamangalam DSP Saravanan, inspector Selvaraj, Thalavadi, Kadambur, Asanur, Puliyampatti அனைத்து காவல் நிலைய இன்ஸ்பெக்டர்களும், சத்தி நகர்மன்ற தலைவர் ஜானகி ராமசாமி மற்றும் அனைத்து துறை போலீசாரும் கலந்து கொண்டனர். பின்னர் அனைவரும் ஒன்று சேர்ந்து சமத்துவ பொங்கலிட்டு இறைவனை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மாணவிகள் நாட்டிய நிகழ்ச்சி, சிலம்பாட்டம், பானை உடைத்தல் போட்டி, மித வேக மிதிவண்டி போட்டி, கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகளில் காவல் அதிகாரிகள், அவர்களது குடும்பத்தினர், குழந்தைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விளையாடினர். தொடர்ந்து பானை உடைக்கும் போட்டியில் ஈரோடு மாவட்ட SP Jawahar முதலாவதாக பானை உடைத்தார். விழாவையொட்டி நடைபெற்ற அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட SP Jawahar பரிசுகள் வழங்கினார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். தஞ்சை மறை மாவட்டம் வீச்சூர் பங்கு புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் அருட்திரு எஸ். ஆரோக்கியசாமி அடிகளார் தலைமை வகித்தார். பொங்கல் விழாவில் மாணவர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவ மாணவியர்கள் பொங்கல் வைத்து கொப்பி கொட்டி பொங்கலை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பல வருடங்களுக்கு பிறகு தாளாளர் தந்தை அருட்திரு எஸ். ஆரோக்கியசாமி அடிகளால் தாளாளராக இந்த வருடம் பொறுப்பேற்று இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறிப்பிடத்தக்கது. தமிழர்கள் மற்றும் விவசாயிகள் கொண்டாடும் பொங்கல் திருவிழா நாடெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. விவசாயிகள் பொங்கல் வைத்து பொங்கல் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்நிலையில் பேராவூரணி அருகே மாவடுகுறிச்சி கிராமத்தில் விளையாட்டு விழா நடைபெற்றது. விழாவில் சைக்கிள் வேகமாக ஓட்டும் போட்டி நடைபெற்றது. போட்டியில் பல மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றுச் சென்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சரலன்.